இன்றியமையாதது. தீவனம் பயிர் கழிவுலேருந்தும் வரலாம், தீவன பயிர்கள்லேருந்தும் வரலாம், மரங்கள்லேருந்தும் வரலாம். ஆகையினால மரங்கள், பயிர்கள், கால்நடைகள் இவைகளை ஒருங்கிணைப்ப வைக்க வேண்டியது முக்கியமானது. அது செஞ்சுருக்கிறோம். இது ரெண்டையும் செய்கிற நேரத்தில் நம்ம கவனத்தில் கொள்ள வேண்டியது, நாட்டில் பருவமழையே இல்லை. வெகு சில நாட்கள் மட்டுமே பெய்யுது. பல நாட்களில் வெறும் தூற்றல் மட்டும்தான் இருக்குது. ஆகையினால மழை நீரை அறுவடை செய்வது எப்படி, இதில் நம்ம கவனம் செலுத்தி ஆகணும். அதுக்காக என்ன செஞ்சுருக்கிறோம், அந்த சம உயர வரப்பை ஏற்படுத்தி எங்கெங்கெல்லாம் சாத்தியமோ அங்கெல்லாம் குட்டைகளை ஏற்படுத்தியிருக்கிறோம். இந்த குட்டைகளில் எங்கேயுமே தண்ணி இப்போ நிற்க மாட்டேங்குது. 2 ஆண்டுகளாக நம்ம Vaanagaத்தில் 2009ஆம் ஆண்டு ஜூன் 2ஆம் தேதி உள்ளே நுழைஞ்சோம். இப்போ ஒரு 2-2.5 ஆண்டுகள் ஆகிருக்குது. இது ஒன்றும் பெரிய கால இடைவெளி இல்லை. ஆனால் நாங்கள் நினைக்கிறோம் நாளடைவில் இதில் நிறைய தண்ணீர் சேமிக்கப்படும். அந்த தண்ணீரை வச்சு தான் நம்ம வாழ்வை மேம்படுத்தி கொள்ள முடியும் அப்படின்னு நான் நம்புகிறோம். இப்போ என்ன பண்ணியிருக்கோம், எங்கெல்லாம் சாத்தியமோ ஒரு 3 இடத்துல பெரிய அளவில் குளமே வெட்டியிருக்கோம். 100 அடிக்கு 100 அடியில் பரப்பில் குளமே வெட்டியிருக்கிறோம். இந்த குளங்களில் மழை நேரத்தில் தண்ணி தேங்குது. ஆனால் ஒரு வாரம் 10 நாளைக்கு பிறகு அது பூமிக்கு அடியில் போயிடுது. எங்களுக்கு ஒரு வகையில் மகிழ்ச்சி, எல்லாரையும் போல் பூமிக்கு அடியிலேருந்து நாங்கள் நீரை எடுப்பது குறைச்சலாக இருக்குது. அவர்கள் மாதிரி செய்யலை, வாரி வெளியில் கொட்டலை, அதுக்கு பதிலாக பூமிக்கு உள்ளே நம்ம தண்ணியை அனுப்புகிறோம். அப்போது மூன்றாவது சொல்லியாச்சு. நாலாவது என்ன செய்கிறோன்னா, இந்த மழை நீரை சிறப்பாக நம்ம பயன்படுத்திக்கணுங்கிறதுக்காக எங்கே பார்த்தாலும் வட்டப்பாத்திகளாக அமைச்சிக்கிட்டே வர்றோம். இந்த வட்டப்பாத்திகள் மத்தியில் மத்தியில் மரக்கன்றுகளை நம்ம வச்சுக்கிட்டே இருக்கிறோம். இன்றைக்கு காய்கறிகளை பயிர் பண்ணுறோம் வட்டப்பாத்திகளில். காய்கறிகளை மத்தியில் மரக்கன்றுகள் நிற்கிது. நாளடைவில் மரங்கள் மத்தியில் காய்கறிகள் பயிராகும். அப்படி ஒரு எதிர்பார்ப்போட அந்த வேலைகளை நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இதில் சப்போட்டா மரம் இருக்குது, மாமரம் இருக்குது, முருங்கை மரம் இருக்குது, கொய்யா மரம் இருக்குது, மாதுளை இருக்குது, நெல்லி இருக்குது. எங்கேயா இருந்தாலும் நம்ம என்ன செய்கிறோம்னா உயிரியல் பன்மயத்தை நம்ம கையாளுறோம். அதே மாதிரி கால்நடைன்னு சொல்லும்போது நம்ம மாடுகள் வச்சுருக்கோம். மாட்டிலேயே 2-3 இனம் இருக்குது. இது இல்லாமல் ஆடுகள் வச்சுருக்கிறோம், கோழிகள் வச்சுருக்கிறோம். நம்ம வளர்க்கிற கால்நடைகள் இல்லாமல் நாம் வளர்க்காத பிராணிகள் வேறு உழவிக்கிட்டே இருக்குது. நம்ம கண்ணுக்கு தெரிஞ்ச வளர்ப்பில்லா பிராணிகள் முயல்கள், அதே மாதிரி பறவைகள். இந்த முயல்களும் பறவைகளும் நிலம் முழுதும் ஓடி ஆடி எல்லா இடத்துக்கும் எரு சேர்க்குது. வெளியில இருந்தெல்லாம் விதைகளை கொண்டு வருது, மூலிகைகளை கொண்டு வருது. உள்ளே வசிப்பவர்களுக்கு ஒரு மன மகிழ்ச்சியை கொடுத்துக்கிட்டு இருக்குது. எல்லாம் சேர்ந்து தான் நிரந்தர வேளாண்மை. அதுக்குள்ளேயும் என்ன செஞ்சுருக்கிறோம் அப்படின்னா, ஒரு அரை ஏக்கர் நிலத்தை ஒதுக்கி முழுசும் மழையை நம்பியிருக்கிற விவசாயி தன் நிலத்தை எப்படியெல்லாம் வச்சுக்க முடியும், அது மாதிரி ஒரு வடிவமைப்பையும் நம்ம ஏற்படுத்தியிருக்கோம். மாதிரி ஒரு வயலை நம்ம ஏற்படுத்தியிருக்கிறோம். நம்ம இந்த வேலைகளை எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமாக நம்ம சேர்த்து பார்த்தோம்னா நிரந்தர வேளாண்மைன்னு சொல்கிறோம். நிரந்தர வேளாண்மையில் மிக முக்கியமானது இயற்கை சுழற்சிகளை நம்ம எப்படி பயன்படுத்திக்கிறோம். இயற்கையில் ஒரு 4-5 சுழற்சிகளை வேலை செய்யுது. ஒன்று, நம்ம தண்ணீர். நிறைய தண்ணீர் கடல்ல இருந்து சூரிய வெப்பத்தால் ஆவியாகி மேலே போகுது. அது அங்கே இருக்கிற கரியோடவும் தூசியோடவும் சேர்ந்து அது மேகமாக மாறுது. மேகத்தை காற்று தள்ளிக்கிட்டே போகுது. எங்கே குளிர்ச்சியாக இருக்குதோ அந்த இடத்துல போய் மேகம் மழையாக மாறி கீழே கொட்டுது. கொட்டுகின்ற மழை என்ன பண்ணுது, மறுபடியும் பிறந்தகத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்குது, கடலை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்குது. அது மரங்களால் நம்ம மறிக்கப்பட்டால் அது என்ன செய்யும் அப்படின்னா, தேங்கி வேகம் குறைந்து பூமிக்கு அடியில் இறங்கி பூமிக்கு அடியில் போய் அதுக்கப்புறம் கொஞ்சம் பயன்பட்டுட்டு மீதம் இருக்கிற தண்ணி மறுபடியும் கடலுக்கு போயிட்டே இருக்கும். கடலுக்கு போகிறத நம்மளால் தடுக்க முடியாது. இது தண்ணீர் சுழற்சி. ஆனால் மேட்டு பகுதியில் பெய்கிற மழை நீர் மறுபடியும் கடலுக்கு போகிறதுக்கு முன்னாடி நமக்கு பயன்படுத்தப்பட்டு விட்டு அதுக்கப்புறம் அது போய் சேரணும். அதற்கு வேண்டிய வேலைகளை செய்கிறதுக்கு பேர் தண்ணீர் சுழற்சியை பயன்படுத்தி கொள்வது. ரெண்டாவது, நம்ம பூமிங்கிறது ஒரு உயிர் கண்டம். அதை நம்ம தாயாக பார்க்குறோம். பல பேர் தெய்வமாக பார்க்குறாங்க. எங்கள் அப்பாலாம் தெய்வமாக பார்த்தாரு. நான் குறைஞ்சபட்சம் என்னுடைய தாயாக பார்க்குறேன். என்னுடைய தாய் மட்டும் இல்லை, இந்த பூமியில் பிறந்திருக்கிற அத்தனை உயிர்களுக்கும் அது தாய். அது உயிரோட்டமுள்ள தாய். அப்போ உயிரோட்டமோடு அந்த தாய் இருக்கணும்னா எப்படி அந்த முத்தின தேங்காயில் மேல் பகுதி நாராக இருக்குதோ அது மாதிரி இந்த பூமியோட மேற்பகுதி மட்டும்தான் வாழக்கூடிய பூமியாக இருக்குது. அதுகளில் நேரு நிறைய நிறைய தாவர கழிவுகள் சேர்ந்து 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 அது அப்படியே உரத்தாலான கம்பளம் மாதிரி ஆகணும். அப்போது பெய்யற மழை நீர் மட்டும் இல்லை, பனி நீரை கூட அது உறிஞ்சி வச்சுக்கிட்டு அங்கே இருக்கிற உயிர்களுக்கு அது சாப்பாடு கொடுக்கும். அங்கே இருக்கிற உயிர் செயல்பாடுகள்னால முளைச்சி வளர்கிற செடி வந்து வளர்ந்து நிறைய விளைச்சல் கொடுக்கும். ஆனால் இதுக்கு பேர் கரிம சுழற்சின்னு பேர். தாவரங்கள் மக்கும்போது அது கரிம பொருளாக மாறுது. அதனால் கரிம சுழற்சின்னு பேர். பச்சையான இலை இருக்குத, அது உணவை சமைக்குது. நமக்கும் அதுக்கும் இருக்கிற பெரிய வித்தியாசமே, எல்லா செடி கொடி மரங்களும் சமயக்காரவங்களாக இருக்காங்க, எல்லா விலங்குகளும் சாப்பிட்றவங்களா இருக்காங்க. ஆகையினால சமையல் எப்படி நடக்குதுன்னா, பச்சையான இலை சூரியன்லேருந்து சக்தியை வாங்கிக்குது, காற்றுலேருந்து கரியை வாங்கிக்குது, பூமியிலேருந்து நீரை வாங்கிக்குது. நீரில் ஒரு 4 விழுக்காடு அளவு உப்பை கரைச்சி மேலே எடுத்துக்குது. அந்த இலையில, பச்சை இலையில சமையல் நடக்குது. தான் சாப்பிட்டது அதில் ஒரு பகுதியை வேருக்கு சாப்பாடாக உணவாக கீழே அனுப்புது.
அதை தின்னுட்டு தான் வேர் வளருது. வேர் இலைக்கு சாப்பாடு போடலை, இலை வேருக்கு சாப்பாடு கொடுக்குது. அதுலேயும் மிஞ்சறதை தண்டில் சேமிக்குது. சேமித்ததை நமக்கு காயாகவோ பூவாகவோ பழமாகவோ கிழங்காகவோ கொடுத்து நமக்கு அந்த தாவரங்கள் நமக்கு உதவி பண்ணுது. இதுக்கு பேர் ஒளிச்சேர்க்கைன்னு பேர். சூரியன்லேருந்து புறப்படும் போது அது நெருப்பாக இருக்குது, வர்ற வழியில் அது வெளிச்சமாக இருக்குது. அது நம்ம தலையில் பட்டால் நெருப்பாகுது, ஆனால் இலையில பட்டால் அது குளுக்கோஸாக மாறுது. இதவுக்கு உதவியாக இருக்கிறதுக்கு அந்த நைட்ரஜன் காற்று உதவியாக இருக்குது. இந்த நைட்ரஜன் காற்று நம்ம சுவாசிக்கிறோமே, அப்போ மூக்கு வழியாக உள்ளே போதே காற்று, அதில் 78 விழுக்காடு இருக்கு. அதே மாதிரி உள்ளே போன காற்று வெளியில் வருதே, அதுலேயும் 78 விழுக்காடு இருக்குது. இந்த நைட்ரஜன் காற்றை நேரடியாக செடி எடுக்க முடியாது. அதனால் அதை வேரை சுற்றி வாழுகின்ற உயிரினங்கள் அந்த நைட்ரஜனை ஈர்த்து அந்த செடிகளுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்குது. இதுக்கு பேர் நைட்ரஜன் சுழற்சின்னு பேர். இது என்ன பண்ணுது, பூமியில் வந்து நைட்ரஜன் சேமிக்குது. இந்த நைட்ரஜனுக்காக தான் யூரியா வாங்குறேன்னு சொல்லி வெளிநாட்டிலேருந்து கப்பலில் தூக்கிட்டு வந்து விவசாயிக்கு கடனாக கொடுத்து கடனை திருப்பி அடைக்காம விவசாயி இந்தியாவில் தற்கொலை பண்ணி செத்துக்கிட்டு இருக்கிறான். அந்த வகையில் இது மாதிரி பூமியில் நைட்ரஜன் சேர்க்கக்கூடிய செடி கொடிகள் 12,000 இருக்குது. அந்த 12,000த்தில் பல பண்புகளோட விளங்குறது அகத்தி. அதில் எங்கே பார்த்தாலும் அகத்தி மரத்தை நட்டு வச்சுருக்கிறோம். இப்போ கோடை காலத்தில் தண்ணீர் பற்றாக்குறை இருக்குது, மற்ற செடியெல்லாம் காயுது, ஆனால் அகத்தி காயாமல் இருக்குது. இதுதான் ஆடு மாடுகளுக்கெல்லாம் இப்போ தீவனமாக வழங்குது. ரொம்பவும் வளர்ந்துட்ட பிறகு இதே வீடு கட்டுமான பொருளாகவும் பயன்படுத்தலாம், அடுப்பெரிக்கிறதுக்கு விறகாகவும் பயன்படுத்தலாம்.
அப்போது செடிகள் மறுபடியும் சிதையும் போது செடிகளை உண்ட ஆடு மாடுகள் மனிதர்கள் மலஜலம் கழிக்கும் போது மறுபடியும் நைட்ரஜன் வந்து மண்ணுக்குள்ளே போயிடுது. மண்ணுக்குள்ளே போனதை உயிரினங்கள் எடுத்துக்குது, அவைகள் பெருகுது, இனப்பெருக்கம் செய்யுது. அவைகள் என்ன செய்யுது, காற்றில் இருக்கிற நைட்ரஜன் எடுத்து மறுபடியும் செடிக்கு கொடுக்குது. இதே போல் இயற்கையில் ஒரு சுழற்சி போயிட்டே இருக்குது. இதை நைட்ரஜன் சுழற்சின்னு சொல்கிறோம். அங்கே சூரியன்லேருந்து புறப்படும் போது அது நெருப்புன்னு சொன்னோம், அது ஆற்றல். ஐசக் நியூட்டன் தான் சொன்னான், ஆற்றல் அழிக்கப்படுவதும் இல்லை ஆக்கப்படுவதும் இல்லைன்னு சொன்னான். அதனால் சூரியன்லேருந்து புறப்படும்போது நெருப்பு, அது வர்ற வழியில் வெளிச்சம், அது இலையை தொட்டால் அது குளுக்கோஸ், இலையை ஆடுதுன்னா அது உடம்புல சக்தி, அந்த ஆட்டுடைய பாலை குடித்தோம்னா நம்ம உடம்புல சக்தி, ஆட்டு இறைச்சியை சாப்பிட்டோம்னா நம்ம உடம்புல சக்தி. இது மாதிரி சக்தி சுழற்சியாக பார்க்கணும். ஆகையினால நிரந்தர வேளாண்மைங்கிறது என்ன சொல்லுது அப்படின்னா, இயற்கையில் விளங்கக்கூடிய சக்திகளை, ஆற்றல்களை, அதை வந்து ஒன்று தண்ணீராக இருக்கலாம், இன்னொன்று கரிம பொருளாக இருக்கலாம், இன்னொன்று வந்து நம்ம நைட்ரஜன் காற்றாக இருக்கலாம், சுழற்சியாக இருக்கலாம். இந்த சுழற்சிகளை எப்படி பயன்படுத்தி கொள்வது, எப்படி சிறப்பாக பயன்படுத்தி கொள்வது, அதில் தான் அடங்கி இருக்குது இந்த மரங்களையும் இந்த
பயிர்களையும் கால்நடைகளையும் ஒரு ஒருங்கிணைப்புக்குள்ளே கொண்டு வரும்போது மேல்மட்டத்தினுடைய கழிவு கீழ்மட்டத்தின் உணவாக இருக்குது. மனிதன் வேண்டான்னு கழிக்கிறதெல்லாம் கால்நடைகள் உணவாக கொள்ளுது. கால்நடைகள் வேண்டான்னு கழிக்கிறதெல்லாம் அந்த நுண்ணுயிர்கள் தங்களுடைய உணவாக கொள்ளுது. கோழி தன்னுடைய உணவாக கொள்ளுது. கோழியினுடைய கழிவு இருக்குதே அதை நுண்ணுயிர்கள் கழிவாக கொள்ளுது. நுண்ணுயிர்களை சேர்த்து விழுங்குற அந்த மண்புழு அது என்ன பண்ணுது, அது கழிக்குது. அதை தண்ணியில் கரைச்சி அந்த செடி உறிஞ்சுது. அப்போ செடியில் மறுபடியும் எல்லா முழு பொருட்கள் வந்துக்கிட்டே இருக்குது. இது கழிவு சுழற்சின்னு பேர். அதனால் சுழற்சிகளை முறையாக பயன்படுத்துவதற்கு பேர் இயற்கை வழி வேளாண்மை. அந்த இயற்கை வழி வேளாண்மையில் இந்த சுழற்சிகளை மிகச்சிறப்பாக பயன்படுத்துவதற்கு பேர் நிரந்தர வேளாண்மை. ஆகையினால தான் நிரந்தர வேளாண்மையை நம்ம கையில் எடுத்திருக்கிறோம். இது உழைப்பு குறையும், நாளடைவில் உழைப்பு தேவைப்படும். ஆனால் எதுக்கு தேவைப்படும்னா அது அறுவடைக்காக மட்டுமே அதிகம் உழைப்பு தேவைப்படும். எந்த ஒரு பண்ணையிலும் பாதுகாப்பு என்பது ரொம்ப முக்கியமானது. பாதுகாப்பில் முக்கியமானது வேலி. வேலி நம்ம என்ன செய்கிறோம், இயற்கை வழி வேளாண்மையில் கம்பத்தை நட்டு முழு கம்பி கட்டுறது இல்லை, அது அவ்வளோ பாதுகாப்பானதாக இல்லை. அதுக்கு பதிலாக உயிர் வேலி அமைக்கிறோம். இந்த உயிர் வேலி அமைக்கும்போது என்ன செய்கிறோம், பழைய மன்னர்கள் காலத்தில் என்ன செஞ்சாங்களோ அதை அப்படியே செய்கிறோம். மன்னர்கள் காலத்தில் கோட்டை இருந்தது, மதில் சுவர் இருந்தது. மதில் சுவருக்கும் பக்கத்தில் அகழி இருந்தது. நம்ம அகழி மாதிரி தோண்டி மதில் சுவரை உண்டு பண்ணுறோம். மதில் சுவரில் நேரே போகக்கூடிய பனை போன்ற மரங்களை நட்டுக்கிறோம். அது கம்பம் மாதிரி இருக்குது. அதில் பரம்பை போன்ற அல்லது கிழுவை போன்ற அல்லது இண்டு போன்ற முள் செடி கொடி மரங்களை நட்டு அவைகளை அது பின்ன விட்டுடுறோம்.
உயிர் வேலியினுடைய விளிம்பு இங்கே ரெண்டு வேலை நடக்குது. ஒன்று, மழை நீரை அறுவடை பண்ணுறோம், பள்ளம் தோண்டி இருக்கிறோம். ஆனால் மழை நீர் நம்ம தோட்டம் தாண்டி போகாது, போகலாம், கீழே போய் போகலாம். போகிறதுக்கு முன்னாடி வரப்பில் இருக்கிற நம்ம மரங்களுக்கு அது தண்ணியை கொடுத்துட்டு அது போயிட்டுருக்கோம். இந்த பள்ளம் தோண்டின மண்ணை ஓரத்தில் போட்டுக்கிறோம்.
அடுத்தாற் போல் ஒரு சின்ன வரிசையில் நம்ம வேலி அமைக்கிறது இல்லை. ஒரு 15 அடி 20 அடி அகலத்துக்கு நிறைய மரங்களை பயிர் பண்ணிடுறோம். அங்கெல்லாம் நம்ம வளர்க்காத பறவைகள் அங்கே வருது. அங்கே அணில் வரலாம், கீரி வரலாம், பறவை வரலாம். இவைகளுக்கு அது புகலிடமாக இருக்குது. அவைகள் வரும்போது புதிய விதைகளை கொண்டு வருது, எருவை கொண்டு வர்றது. அந்த பறவைகள் பயிரில் இருக்கிற பூச்சிகளை பிடிச்சி திங்கிறதுனால பயிர் பாதுகாப்பை உண்டு பண்ணுது. இதை புகலிடம்னு சொல்கிறோம்.
இதை உயிர்வேலின்னு சொல்கிறோம். நம்முடைய உயிர்வேலி அனைத்தும் புகலிடமாகவும் செயல்படுகிறது, பாதுகாப்பாகவும் செயல்படுகிறது, பயன்பாடாகவும் செயல்படுகிறது. நாமளும் வெளியில் போக வேண்டாம், வெளியிலேருந்து ஆடு மாடு மனிதர்களும் உள்ளுக்குள்ளே வர வேண்டாம். வரலாம், அவங்க வாசப்படியோடு வரட்டும், உத்தரவு பெற்று வரட்டும், நம்ம வேணுங்கிறத கேட்டு பெற்று போகட்டும். இல்லை நமக்கு தேவைங்கிறத ஆலோசனையோ விதையோ கால்நடையோ அவங்க கொடுத்து அதனால் மகிழட்டும். அதுதான் நம்ம விரும்புகிறோம். அதுக்கு பேர் தான் உயிர்வேலி.
உயிரினங்கள் எப்போதும் ஒரே மாதிரி இருப்பதில்லை. அதை படிப்பதற்காகவே ஒரு 25 சென்ட் நிலத்தை இது மாதிரி விட்டுருக்குறோம். இதில் மனித முயற்சியில் எதுவுமே வளரலை. ஆரம்பத்தில் காட்டாமணக்கு செடி மட்டும்தான் வந்தது. அதுக்கப்புறம் உசல மரங்கள் வந்தது. அப்புறம் விதவிதமான முள் செடிகள்லாம் வந்தது. நிறைய பறவைகள் உள்ளே வந்தது. முயல் வந்தது. முயலை பிடிக்கிறதுக்கு நரி வந்தது. எல்லாமா எரு போட்டுக்கிட்டே போயிட்டு இருந்தது. அதில் புது விதைகளும் விழுந்தது. புது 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 தாவரங்கள்லாம் வந்திருக்குது. இப்போ இந்த வட்டாரத்தில் இது பெரிய பாதுகாப்பு வளையமாக இருக்குது. வெளியிலேருந்து ஆளோ வேறு கால்நடையோ உள்ளுக்குள்ளே ஒன்றும் நுழைய முடியாது.
நிரந்தர வேளாண்மையில் பருவத்துக்கு பருவம் நில வளம் கூடிக்கிட்டே போகும். பண்ணையில் வேலை செய்பவர்கள் இருக்காங்களே, அவங்களுடைய அறிவு தெளிவடைஞ்சிக்கிட்டே போகும். வருங்காலத்திலையும் ஆட்கள் தேவைப்படும், உழைப்பு தேவைப்படும். ஆனால் அது முக்கியமாக அறுவடைக்காகவே தேவைப்படும். அறுவடையே முக்கியமான பணியாக அந்த நிரந்தர வேளாண்மையில் இருக்கும். இந்த நிரந்தர வேளாண்மைங்கிறது சொல்லும்போது அவருடைய 10 கொள்கைகளை சொல்லணும். மொத்தத்தில் வேளாண்மையை புரிந்து கொள்ளாதவர்கள் இயற்கை வேளாண்மையை தவறாக பிரச்சாரம் பண்ணுறாங்க. யூரியாவுக்கு பதிலாக மாட்டு சாணம் போடுறதுன்னு பேசிக்கிறாங்க. அப்படி இல்லை. அதற்காக தான் நீளமாக நான் சொன்னேன், இயற்கை சுழற்சிகளை நம்ம பயன்படுத்தி கொள்வது அப்படின்னு சொன்னேன். அதே போலத்தான் இந்த நிரந்தர வேளாண்மைன்னா நாம் நிரந்தரமாக அதில் லாபம் எடுத்து இருக்கிறதுன்னு நம்ம பார்க்கல. இந்த பண்ணையில் வாழ்பவர்கள், பண்ணையில் வாழ்கிற கால்நடைகள், இவர்களுடைய தேவைகளை அதை நிறைவு செய்யணும். அதற்கேற்ப பயிரை அதிகமாக்கிறதா, இல்லை நம்ம கால்நடைகளை அதிகமாக்கிறதா, இல்லை மரங்களை அதிகமாக்கிறதா, தண்ணி போதிய அளவு இருக்கா, ஒன்றன் ஒன்றனுடைய அளவுகளை தெரிஞ்சுக்கிட்டு அதை இணைக்கிறதுக்கு பேர் இருக்குதுங்க. அது நிரந்தர வேளாண்மை. இது பண்ணைக்கு பண்ண வேறுபடும், ஆனால் கொள்கைகள் வேறுபடுறதில்லை. ஒரு 10 கொள்கைகள் நிரந்தர வேளாண்மையில் கடைபிடிக்கப்படுகிறது. முதல்து என்னென்னா, விளிம்புகளை அதிகமாக்க வேண்டும். இந்த பட்டுக்கோட்டை கல்யாணத்தோடைய பாட்டு சொல்லுது, நெல் விளைஞ்சிருக்கு வரப்பு உள்ள மறைஞ்சிருக்கு, நெல் விளைஞ்சிருக்கு வரப்பு உள்ள மறைஞ்சிருக்குன்னு சொல்லுது.
அந்த வரப்போரத்தில் இருக்கிற நெல் பயிர்கள் மட்டும் அதிகமாக வளர்ந்து நிறைய மணிகளை பிடிச்சு அது வளைஞ்சு வரப்பை மூடி நிற்கிது. ஆகையினால பண்ணையிலேருந்து நம்ம நிறைய வருவாய் பெறணும்னா நிறைய விளிம்புகளை உருவாக்கணும். அது முதல் கொள்கை. ரெண்டாவது, உயிரியல் பன்மயத்தை நம்ம கையாளணும். உயிரியல் பன்மயம் வரும்போது இருக்கின்ற ஆதாரங்களை மிக சிறப்பாக நம்ம நிர்வகிக்க முடியும். ஆகையினால உயிரின பன்மயம் வேண்டும். சக்தியை பற்றி நம்ம யோசிக்கணும். சக்தியை சிக்கனமாக பயன்படுத்தணும். இயற்கை சக்திகளை நம்ம பயன்படுத்திக்கணும். அப்போது சூரியன் நம்ம பண்ணைக்குள்ளே வருது அப்படின்னா சூரிய சக்தியை முழுவதையும் நம்ம பயன்படுத்தணும்னா அதுக்கு மரங்கள் தான் சிறப்பானவை. அவைகள் தான் ஆண்டு முழுதும் இருக்குது. ஆண்டு முழுதும் இருந்து நிலத்தை மூடி வைக்குது. அதே நேரத்தில் சூரிய ஒளியை சர்க்கரையாக மாற்றுது, பழமாக மாற்றுது, மரமாக மாற்றுது, இலையாக மாற்றுது, களையாக மாற்றுது. அதனால் சக்தியை சேமிப்பதை பற்றி நம்ம யோசிக்கணும். நாலாவது, சுழற்சிகளை நம்ம கையாளணும். அந்த இயற்கை சுழற்சிகளை எப்படி பயன்படுத்துவதுன்னு விரிவாக சொல்லியிருக்கிறேன். அஞ்சாவது அளவுகள் ரொம்ப முக்கியம். எவ்வளவு இடத்துல தீவனம் பயிர் பண்ணியிருக்கோம், இதை வச்சு எவ்வளவு கால்நடைகளை வளர்க்க முடியும், இதை வச்சு மாடை வளர்க்க முடியுமா, பெரிய மாடை வளர்க்க முடியுமா, சின்ன மாடை வளர்க்க முடியுமா, ஆட்டை வளர்க்க முடியுமா, வெள்ளாடை வளர்க்க முடியுமா, செம்மறி ஆட்டை வளர்க்க முடியுமா, கோழியா, வான்கோழியா, வாத்தா, பண்ணையில் எவ்வளவு நண்பர்கள் உழைக்கும் உறுப்பினர்கள் குடும்பத்தில் இருக்காங்க, இவைகளெல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு அளவறிந்து செய்யணும். அந்த அளவறிந்து செய்யாதவர்கள் யாராக இருந்தாலும் என்ன பண்ணணும்னா உழவோடும் இல்லாகி தோண்டாக்கடும். இருக்கிறது போல் இருக்கும், ஒரு நாளைக்கு இல்லாமல் போயிடும். அதனால் அளவறிந்து செய்கிறது ரொம்ப முக்கியமானது. ஆறாவது, உயிர் ஆதாரங்கள். உயிர் ஆதாரங்களை நம்ம பயன்படுத்தணும். உயிர் ஆதாரங்கள் மரங்களாக இருக்கலாம், செடி கொடிகளாக இருக்கலாம், அடிக்கடி மக்களால் சொல்லப்படுற களைகளாக கூட இருக்கலாம், உரச்செடிகளாக இருக்கலாம், கால்நடைகளாக இருக்கலாம், மனிதர்களாக இருக்கலாம். உயிர் ஆதாரங்களுக்கு முழுதுமாக அவருடைய ஆற்றலுக்கு ஏற்ப அந்த செயல்பாடுகளை கொண்டு வரணும். மேல்மட்டத்தின் கழிவு கீழ்மட்டத்தின் உணவுங்கிறத புரிஞ்சு கொள்ளணும். மனிதர் சாப்பிடக்கூடிய சோளம் கம்பெல்லாம் போட்டு கோழியை வளர்க்கக்கூடாது. கோழியை வளர்க்குறதுனா மண்புழுவை போட்டு வளர்க்கணும் அல்லது கரையானை போட்டு வளர்க்கணும். இது மாதிரி உயிர் ஆதாரங்களை பயன்படுத்தி கொள்வது ஆறாவது. ஏழாவது, ஒரு தேவைக்காக பல பொருள்களை பயன்படுத்தணும். வெறும் அரிசியே நான் தின்னு தீப்பேன்னு சொல்லக்கூடாது. அப்போ நெல்லே பயிர் பண்ணுவேன்னு சொல்லக்கூடாது. நெல் பயிர் பண்ணுறதுக்காக பூமிக்கு அடியில் இருக்கிற தண்ணியெல்லாம் வாரி வெளியில் கொட்டுவேன்லாம் சொல்லக்கூடாது. நெல்லை விட அரிசியை விட சிறப்பான உணவு சோளமாக இருக்கலாம், கம்பாக இருக்கலாம், தினையாக இருக்கலாம், வரகாக இருக்கலாம், கேழ்வரகாக இருக்கலாம், குதிரைவாளியாக இருக்கலாம், சாமையாக இருக்கலாம், தினையாக இருக்கலாம், காடக்கண்ணியாக இருக்கலாம், கொள்ளாக இருக்கலாம், தட்டைப்பயிராக இருக்கலாம், வெறும் முருங்கைக்கீரையாக இருக்கலாம், முருங்கைக்காயாக இருக்கலாம். நம்முடைய காய்கறிகளில் கீரைகள் எத்தனையோ இருக்குது, இல்லை மாட்டுடைய மோராக இருக்கலாம். இது மாதிரி நம்முடைய ஒரு தேவையை, நம்ம உணவுங்கிற தேவையை நிறைவு செய்வதற்கான பல வகையான பொருள்களையும் உள்ள உற்பத்தி செய்கிறது நம்ம ஏழாவது கொள்கை. எட்டாவது கொள்கை, பண்ணையில் உண்டாகிற ஒவ்வொரு பொருளுக்கும் பலவிதமான பயன்பாடு உண்டு. அந்த பலவிதமான பயன்பாடுகளையும் நம்ம கொண்டு வருவது இருக்க, அது வந்து நம்ம வருவாய் அதை வந்து உச்சக்கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கு உதவியாக இருக்கும். ஒரு சின்ன உதாரணம் சொல்லணும்னா, இப்போ நம்ம நெல்லை அறுக்கும்போது வைக்கோல் வருது. இந்த